பன்றியானதை வெற்றி வந்தோம். அந்த பன்றியானது யாரோ ஒருவன் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அன்னவன் கம்பத்துக்கு அருகாமையில் ஓடோடி சென்று அமர்ந்து விட்டது. என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அடே தவசேனே, நான் விரட்டி வந்த பன்றியானது இதோ உனது கம்பத்துக்கு அருகாமையில் இருக்கிறது.
அடே வேடுவனே,
பன்றியை வெட்டிவிடு.
யாரு பன்றி விடுவதா?
உண்மைதான்,
அபாயம் என்று வந்த பன்றி ஆதரிக்க வேண்டும். பன்றி விட முடியாது,
விடுறா பண்ணியே.
பன்றியை விட முடியாதா?
விட முடியாது.
இந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் வேட்டையாடி வருகிறோம்.
ஆமா,
நூறு கூறாக வைத்து உனக்கு ஒரு கூறு தருகிறேன்.
உனக்கு எத்தனை கூறு வேணும் நான் தர்றேன்.
அட,
கூறு வேணா பண்ணிய முழுசா நான் வச்சுக்கிறேங்கிறேன்.
பன்னி விட முடியாது.
நம்ம யாரு? தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
நான் தவம் புரியும் நேரத்திலே பன்றி ஆகப்பட்டது அபாயம் என்று ஆவதற்க வேண்டும். அந்த பன்றி விடுவதா?
ம்
விடுவதா?
முடியாது.
அப்படியா?
ஆமா,
அப்படியா? எது ஒரு எந்த தேசம் தவ செய்யானே, நீயே எங்கிருந்து எங்கே வந்தாய் தவ செய்யானே?
நாங்கள் குருநாடு குறுங்குளம்மா வேடுவானே, நாங்கள் குந்து தேவி பெற்ற மக்கள் வேடுவானே.
ஆனா குருநாடு என்று சொன்னால் தவ செய்யானே, அங்கே குற்றங்களும் உள்ளதாடா தவ செய்யானே.
ஆடா என்ன குற்றம் கண்டாயாடா வேடுவானே, நீதான் எனக்கரிய சொல்லு வேணு வேடுவானே.
ஆனா தாய் ஒரு தீயடா தவ செய்யானே, உனக்கு தந்தையர்கள் ஐவருண்டு தவ செய்யானே.
அடே வேடுவானே, என்ன வார்த்தை சொல்கிறாய்?
அதே தவ செய்யானே, உனக்கு ஆயி ஒண்ணு, அப்ப அஞ்சு பேரு.
என்னது என்னுடைய குருகுலத்தை பற்றி கேவலமாக பேசுகிறாயே?
அந்த சாதிக்கு பிறந்த பையன் நீ பேசக்கூடாது.
யாரை பார்த்து அந்த சாதி பைக்க பிறந்த பையன் சொல்ற?
அப்புறம் தாய்
நாங்கள் ஐவருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வரத்தில் பிறந்தவர்கள்.
அதுக்காக
பன்றி விட முடியாதப்பா, விட முடியாது.
பன்றியை விட முடியாத. உன்ட்ட என்ன கேட்கறது காலையில பண்ணி?
ஒன்னு என்னடா பேச்சு?
ஏ உன்ட்ட என்ன பேசுறது?
அடே
நம்ம ஏ சின்ன நாய் பெரிய எல்லாம் விடுங்கப்பா.
ஏய் சின்னாய் போய்யா.
ஏ சின்ன நாய் பெரிய நாய்ப்பா, அந்த மாதிரி கருப்பு நாய் அங்க பாரு.
கூப்பிடு கூப்பிடு.
நாலே நாய்களும் ஒன்று கூடி அங்க நைய மகளுக்கு இது பன்றி கண்டா. பண்ணிய நாய் இழுக்குது. பண்ணிய நாய் இழுக்குது.
எந்த காலத்திலையும் முடியாது, பண்ணி இழுக்க முடியாது.
இப்ப முடியும் என்னதான் சொல்ற?
முடியாதுங்கிறேன், பண்ணியை விட முடியாதுங்கிறேன்.
முடியாதா? ஏ நீ என்ன பாக்கலாமா?
பார்க்கலாமடா.
முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வா.
சரி
என்ன ஜெயிச்சா பண்ணிய நீ வச்சுக்க, உன்னை நான் ஜெயிச்சா பண்ணிய நான் எடுத்துட்டு போறேன்.
சரி, அப்படியா?
பண்ணி நீயா நானா?
பார்க்கலாம்.
ஆறா ஆம்பளை பாக்கல.
அப்படி என்றால் இறங்கி வந்து உத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறாய். அதை ஒடிச்சு விடாத.
பாப்பா நீ
ஏய் அட வேடுவனே, இதோ இறங்கி வருகிறேன். உன்னோட உத்தம் புரிந்து இந்த பன்றியை நான் காப்பாற்றிக் கொள்கிறேன்.
வாலியே
வருகிறேன் வருகிறேன் இப்பொழுது. ஓம் நமச்சிவாய நமக்கு.
சரியான சண்டை நடக்க போது போயிடு, ஓடி இருக்குடா.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நமக்கு.
தவச கழட்டி போடுவாரு.
சண்டை நடக்குது, சண்டை நடக்குது.
வாலியே
ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்கு.
ஓம் நமச்சிவாய நமக்கு.
ஏய் சின்ன பையன் எல்லாம் இங்க நிக்கப்படாத.
தம்பி கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா இரு தம்பி.
அல்ல
ச சண்டையில எல்லாம் அப்படி இப்படி நடக்கும்.
ஆமா, சட்டை கூட கிளியா பாத்துக்கா.
ஓரமா இரு, ஓரமா இருங்க. ஐயோ, நாங்களா போயிட்டுமா?
காலையில கரூருக்கு சட்டை இல்லாம தான் போவேன்.
நாங்கள் நாங்கள் போயிட்டுமா?
நீங்களும் போயிருக்க.
ஐயோ
சண்டை நடக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன இது என்ன சாப்பாட்டு பந்திய இலை போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஐயா, அடியோ அப்பா,
எந்திரிச்சு போ. ஆ பார்க்கலாம்.
வாடா.
ஹலோ.
வாரமுத்தத்திற்கு பார்க்கலாமா?
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அர்ஜுனன் என்னை சிவன் என்று பாராமல் என் மண்டையை உடைத்தான். மண்டையை உடைத்த காரணத்தினால் அவனை இப்பொழுது நான் விண்ணுலகம் வைத்திருக்கிறேன். சக்தி, அன்று ஒரு நாள் அர்ஜுனனுடைய முப்பத்தி ரெண்டு அழகையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா?
ஆமா சாமி.
இப்பொழுது விண்ணுலகம் வைத்திருக்கிறேன், பார்த்துக் கொள்வாய்.
ஆகட்டும்.
ஆனாலும் கூட அன்னவன் ஆகாயத்திலிருந்து விழுந்தால் இறந்து விடுவான்.
இறந்து விடுவான்.
அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
ஆமா, ஏதோ தடாகம்.
தாமரத்தடாக ஒன்று செய்ய வேண்டும்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நீலவண்ண பளிங்கு பாறை வந்து தொண்ணூத்தோடி கம்பத்தை ஒன்றி அருபூஜை குரு பூஜை செய்து ஈசனை பார்த்து ஈசனை இடதுகளுக்கு முப்பக பாசுவ ஆசிரத்தை பெற்று வரலாம் என்று வந்தேனே. இந்த வேடுவனையை என்னோட முத்தம் புரிந்து என்னுடைய விண்ணுலகமாய் அனுப்பி வைத்து விட்டானே. மீண்டும் கீழே விழுந்து பார்க்கும் பொழுது இந்த கம்பத்தை காணவில்லையே. நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? என் அண்ணர் தர்ம பூபதி தூரிதேசம் அஸ்தாபுரத்தை தம்பி அர்ஜுனன் எப்போது வருவான் வருவான் என்று எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்களே. கம்பத்தை காணவில்லை, இந்த பன்றியும் காணவில்லையே. நான் என்ன செய்வேன்? எப்படி அண்ணர் முகத்திலே நான் முழிப்பேன்? ஒன்றுமே தெரியவில்லையே. இந்த இடத்திலே பச்சை மண்ணை லிங்கமாக செய்து ஈசனை பார்க்க வேண்டும். இதோ பார்த்து வருகிறேன். பச்சை மண்ணை தானுருட்டி நான் தான் பரமனை போல் லிங்கம் செய்தேன்.
பச்சை மண்ணை தான் எடுத்தீனோனோ பரமனை போல் லிங்க செய்தேன்.
ஆயிரம் மண்ணை தான் உருட்டி நான் தான் ஈசனை போல் லிங்கம் செய்தேன்.
ஆயிரம் மண்ணை தான் எடுத்தீனோனோ இறைவனை போல் லிங்க செய்தேன்.
ஆச்சரியமாக இருக்குது. கம்பத்தை காணவில்லை. இந்த இடத்துல மண்ணெடுத்து லிங்கம் செய்தேன், லிங்கத்தை காணவில்லையே. நான் என்ன செய்வேன்? அஸ்தாபுரி சென்று அன்னர் தர்ம உபதேசத்தை முகத்தில் எப்படி முளைப்பேன்? அங்கு சென்று சாவதோடு நான் இங்கே உயிரை மடித்துக் கொள்கிறேன். இங்கே நான் உயிரை மடித்துக் அப்பா வாருமையா ஈஸ்வரரே சாமி, இந்த காருமையா.
வாருமையா ஈஸ்வரனே சாமி வல்லவனே பாருமையா.
தந்தை என்று பாராமலை உன்னை தாறுமாறா பேசிவிட்டேன்.
தந்தை என்று பாராமலை நானும் தாறுமாறா பேசினேனே.
தாயன்று பாராமலை உன்னை மண்டலனை இடித்து விட்டேன்.
தந்தை என்று அரியமலை நானும் தாறுமாறா பேசினேனே.
வாருமையா சாமி எந்த வத்தை கருமையா
அருமையா ஈஸ்வரனே சுவாமி என்ன வந்து அருமையா.
தம்பி என்று பாராமல் உன்னை மண்டதனில் அடித்து விட்டேன் சாமி. என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள்.
அர்ஜுனா, வாழ்க உன்னுடைய புகழ். மன்னித்தேன் உன்னை. எதற்காக என்னை நோக்கி கடுந்தவம் புரிந்து கொண்டிருக்கின்றாய் இந்த வடகைலாசம் நீலவன பளிங்கு பாறையிலே?
சாமி, எதற்காக அந்த நீலவண்ண பளிங்குப்பாலில் தொண்ணூத்தோடு கம்பத்தை ஒன்று அருபூஜை குருபூஜை செய்து என்னை நோக்கி கடிதமும் புரிந்து கொண்டிருக்காய், ஏது காரணம் என்று கேட்கிறாயோ சாமி?
அர்ஜுனா, உண்மைதான்.
நாங்கள் தூர்தேசம் அஸ்தாவரத்தை ஆண்டவர் குந்துமா தேவிக்கு பாண்டு மன்னனுக்கு ஜனனம் ஆகிய தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட நாங்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ
என்னுடைய பெயர் அர்ஜுனன். அதாவது எங்களுடைய பெரிய தந்தையார் மகன் துரியோதனன், துச்சதன், சகுனி, ஜல்லி என்று சொல்லப்பட்ட நூத்தி ஒரு பேர்கள் அக்கிரவான சேனை படைத்தவர்கள். இந்த பாண்டவர்களுக்கு பகுதி நாடு நமது நூத்தி ஒரு பேருக்கு பகுதி நாடு என்று சொல்லி இந்த பாண்டவர்களை நாட்டிலே இருக்கக்கூடாது, பாண்டவர் கூட்டம் அழிய வேண்டும் என்று சொல்லி நாட்டை விட்டு காட்டுக்கு ஓட்டு வைத்தார்கள் துரியோதர்கள். எங்களை செய்யாத கொடுமைகளாம் செய்தார்கள். நடக்கும் மனிதனில் நச்சு முள்ளை நாட்டினான், குடிக்கின்ற தண்ணீரை குடி நஞ்சை கலந்தான், போகும் தளத்திலே போய் குழிகளை வெட்டி வைத்தான் பாவி துரியோதனன். அன்னிடத்திலே நாடு நகரம் பொண்ணு பொருள் அனைத்து இழந்துவிட்டு வனத்தில் உள்ள காய்கனிகளை பறித்து சாப்பிட்டுக் கொண்டு அண்ணா தம்பி என்று சொல்லி பஞ்ச பரதேசியாக வாழ்ந்து வருகிறோம் சாமி. அப்படி வாழ்ந்து வரும் தருவாயிலே பதினெட்டு நாள் பாரத போர் நடக்கும். அந்த பாரத போரில் நீங்கள் வெற்றி அடைந்து விட்டால் பங்குள்ளபடி பகுதி நாட்டை தருகிறேன் என்று பாவி துரியோதனன் எச்சரித்தான்.
அப்படியா
அப்படி இருக்கும் பொழுது இந்த கர்ணனும் நாளொன்று நெல்லப்பாலை கொடுத்து நாகபாசக்கனை வளர்த்து வருகிறான். அந்த நாகபாசக்கணைக்கு பூலோகத்தில் எதிர்க்கணையே கிடையாது. அப்படி எதிர்க்கணை வேண்டுமென்றால் நீலவண்ண பளிங்குப்பாறை சென்று தவ புரிந்தால் ஈசனை இடதுகையில் இருக்கின்ற முப்பக பாசுபத ஆஸ்திரத்தை பெற்று வந்தால் மீண்டும் தூர்தேசம் அஸ்தாவரி சென்று நீங்கள் சிம்மாசனம் அமர்ந்து செங்கோல் பிடித்து சிம்மாசனம் அமர்ந்து செங்கோல் பிடித்து ஆட்சி புரியலாம் என்று என் அண்ணன் தர்மபூதி சொன்ன காரணத்திற்காக நீலவண்ண பளிங்குப்பாறை வந்து தாங்களை பார்த்து தவம் புரிந்து தாங்கள் கையில் இருக்கக்கூடிய பாசுபத ஆஸ்திரம் வேண்டும் என்று தவம் புரிந்தேன் சாமி.
அர்ஜுனா, நீயோ எதிராளியை வெல்ல வேண்டும் என்பதற்காக, நாகாஸ்திரத்தை வெல்ல வேண்டும் என்பதற்காக, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்பதற்காக கடுந்தவம் புரிந்தாய்.
சாமி, உண்மையாக
உன்னுடைய தவத்தை சோதித்தேன், தவத்தை மெச்சினேன். எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாய்? இந்த பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே.
பெறுவதற்காக
ஆகவே இதோ என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய இந்த பாசுபத அஸ்திரத்தை உனக்கு தானமாக தருகின்றேன்.
ஆகட்டு சாமி,
அஸ்தாபுர நாட்டுக்கு சென்று பதினெட்டு நாள் பாரத போர் முடிந்து, அந்த பாரத போர் முடிந்த பிறகு இந்த பாசுபத அஸ்திரத்தை சந்திரவழி மார்க்கமாக நீ அனுப்பினால் மீண்டும் என்னுடைய கரத்திலே வந்து சேர்ந்துவிடும்.
அப்படி ஆகட்டும்,
இதோ பெற்று செல்வாய் பாசுபத அஸ்திரத்தை.
அப்படி ஆகட்டும் சாமி.
சாமி, தாங்கள் கருத்தில் இருக்கக்கூடிய பாசுபதாஸ்திரத்தை பெற்று விட்டேன். நாங்களும் தூரி தேசம் அஸ்தாபடியை சென்று நாட்டை பெற்று சிம்மாசனம் அணிந்து செங்கோல் பிடித்த எங்கள் அண்ணன் தம்பி ஐவருமே சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறோம்.
ஆகட்டும்
அப்படி வருகின்ற வழியிலே ஏலகண்ணி பெண்ணானவள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வழிமறித்தாள்.
அர்ஜுனா,
அண்ணவளுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சாமி?
அர்ஜுனா, நீயோ பாசுபத அஸ்திரத்தை பெற்றுவிட்டாய்.
உண்மையாக
நீ சுமந்து வந்த இந்த தொண்ணூத்தொருடைய கம்பத்தை நீ மீண்டும் சுமந்து செல்ல வேண்டும்.
அப்படியாகட்டும்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
காலபைரவன் கொடுத்தது அந்த கம்பமாகப்பட்டது. அன்னவரோ உனக்கு தானமாக கொடுத்தார்.
உண்மையாக
பதினெட்டு நாள் பாரத போரிலே கடைசி நாள் கடைசி நிமிடம் காலபைரவனுடைய போராக இருக்க வேண்டும் என்று வரம் பெற்றார்.
அம்மையாக
அந்த கம்பத்தையும் அவரிடத்திலே திருப்பி தர வேண்டும்.
அப்படியாகட்டும் சாமி.
காளியாதேவி முப்பது அடி கம்பத்தை கொடுத்தது.
கொடுத்தது
தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய சூலத்தை கம்பமாக மாற்றி தன்னுடைய மகன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்.
உண்மையாக
உன்னுடைய மாயவனாகப்பட்டவர் முப்பத்தி ரெண்டு கம்பத்தை உனக்கு தானமாக கொடுத்தார்.
கொடுத்தார்கள்.
தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய தண்டாயுதத்தை முப்பத்தி ரெண்டு கம்பமாக மாற்றி உனக்கு கொடுத்தார்.
ஆகட்டும் சாமி,
இந்த மூன்றையும் அன்னவர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டு வருகின்ற வழியிலே நான் காணப்போகும் ஈசன் மீது சத்தியமாக உன்னை மணமுடிக்கிறேன் என்று வரம் கொடுத்தாய் ஏழகண்ணி பெண்ணிற்கு.
அப்படி ஆகட்டும். உண்மையாக சாமி, அப்படி ஆகட்டும் சாமி.
அந்த பெண்ணையும் மணமுடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல்
வருகின்ற மக்களை கேட்கின்ற வரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வரம் கேட்டு வந்தேன்.
அப்படியா நீ தொண்ணூத்தி தவ கம்பத்தை நட்டு என்னை நோக்கி தவம் புரிந்தாய் அல்லவா?
அந்த வரத்தை கொடுக்க வேண்டும் சாமி. உண்மையாக
அந்த நேரத்திலே உன்னுடைய கம்பத்திற்கிடையில் உன்னுடைய கம்பத்தை சுற்றி இந்த மக்கள் என்ன வரங்களை கேட்கின்றார்களோ, புத்திர பாக்கியம் இல்லை என்றால் புத்திர பாக்கியத்தை கொடுப்பேன், தொழில் வளம் இல்லை என்றால் தொழில் வளத்தை கொடுப்பேன், கல்வி செல்வம் இல்லை என்றால் கல்வி செல்வத்தை கொடுப்பேன். ஆதியில் உதித்த கம்பம் அர்ஜுனுடைய கம்பம் என்று சொல்வார்கள். அந்த கம்பத்தை சுற்றி வந்தாலே இந்த ஊர் மக்களுடைய ஏவல் பிள்ளை சூனியம் காத்து கருப்பு என்று சொல்லப்பட்ட அனைத்துமே நீங்குவதற்காக வரம் கொடுத்தேன். ஆகையினால் சற்று நேரத்துக்கு முன்பதாக நானோ உன்னை தாக்கிய பொழுது உன்னுடைய காண்டிபத்தால் என்னை தாக்கினார். அது எனக்கு காயமாகிவிட்ட காரணத்தினால் இன்று முதல் இந்த பூலோகத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் அனைவருக்குமே அது உச்சியாக மாற வேண்டும் என்ற வரம் தருகின்றேன். அனைத்து வரமும் பலிப்பதற்கு உனக்கு நான் பக்கத்துணையாக இருப்பேன்.
ஆகட்டும் சாமி, சென்று வருகிறேன்,
வெற்றியோடு சென்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி உன்னுடைய புகழ், உன்னுடைய அண்ணனாகிய தர்மனுடைய புகழ் இந்த பூலோகம் இருக்கும் வரை பாண்டவருடைய புகழும் நிலைத்திருக்கும். வாழ்க உன்னுடைய நாம போய் வருவாய்.
சென்று வருகிறேன். என்னுடைய நாடு ஆகிய தூரி தேசம் அஸ்தாபுரி நாடு சென்ற அண்ணன் தம்பி ஐவருமே சிம்மாசனம் அணிந்து செங்கோல் பிடித்து ஆட்சி புரிந்து வருகிறோம் சாமி. சென்று வருகிறோம், போய் வருகிறோம். பாசிவாதம் தானே வெட்டு பாட்டிவானும் தான் நடந்தேன்.
ஆசீர்வாதம் தானே வென்று அர்ஜுனோ வழி நடந்து
கடந்து வருகிறேன்.
ஓடி வர கோடி
ஓடிவாரா அர்ஜுனா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இதுவரையில் எங்களுடைய மகாபாரதத்திலே ஒரு பகுதியான அர்ஜுனன் தபசு, ஏலகண்ணி கனவு, பாசுபத அஸ்திரம் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக, நோட்டீஸ் இல்லையா, எங்களுடைய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்லதொரு நாடகத்தை நம்முடைய ஆடிப்பெருக்கு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நம்முடைய மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய ஆலயத்திற்காக நாடகத்தை ஏற்பாடு செய்த கலிமங்கலம் ஊர் பொதுமக்கள் அத்தனைவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பிற்கு பாசத்திற்கு முறையே அழகர் தேனிமலை கரகப்பூலாம்பட்டி என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் மெதுவாக பேசினாலும் பேசக்கூடிய குரலை தெள்ள தெளிவாக எடுத்துக் கொடுத்து ஒலிபெருக்க ஸ்தாபனம், ஒலிபெருக்கி பேருங்க சுரேஷ் ஆடியோஸ் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, எங்களை விடியும் வரை கண்ணாக பாதுகாத்த ஆபரேட்டர் நம்பர்களுக்கும் அதனுடைய உரிமையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் இந்த இடத்திலே நடித்தாலும் நாங்கள் நடிக்கக்கூடிய இந்த நல்லதொரு நாடகத்தை வெளி மாநிலம் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டம் வெளிநாடுகளுக்கு சென்றடையக்கூடிய உறுதுணை படைத்த எங்களுடைய எஸ்கேஎஸ் யூடியூப் சேனல் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, யூடியூப் சேனல் உரிமையாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு வணங்கி, எந்த நாடகத்தை வைக்க வேண்டும், நீங்கள் தான் வர வேண்டும் என்று எங்களை வரவழைக்க அரும்பாடுபட்ட நம்முடைய உள்ளூரை சேர்ந்த அன்பிற்கு பாசத்திற்கு உரிய அருமை அன்னார் தியாகராஜன் அன்னார் அவர்களுக்கும் எங்களுடைய அழகர் அன்னார் அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்த உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் சந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. ஊர்பலி ஏற்றாயடா கர்ணா, உன் பலி கொண்டேனடா நானோ உன் பலி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவை பகிர்ந்ததடா
கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா.
மன்னவர் பணி ஏற்க கண்ணனில் பணி செய்ய கர்ணா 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 கர்ணா.
மன்னவர் பணி ஏற்க கண்ணனில் பணி செய்ய கர்ணா கர்ணா கர்ணா.
மன்னவர் பணி ஏற்க கண்ணனில் பணி செய்ய உன்னடி பணி வாரடா நானும் உன் பணி உள்ளேடா கர்ணா, உன் பணி உள்ளேடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவை பகிர்ந்ததடா
கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடத்தீர்க்க சேராத இடம் தேடி கர்ணா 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 கர்ணா.
செஞ்சோற்று கடத்தீர்க்க சேராத இடம் சேர்ந்து
கர்ணா
கர்ணா கர்ணா.
செஞ்சோற்று கடத்தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகல் கல்லடடா கர்ணா, வஞ்சகல் கல்லடடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவை பகிர்ந்ததடா
கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா கர்ணா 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 கர்ணா.